ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் Amarakavi சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தி மிஸ்டிக்ஸ் ஆஃப் லைஃப் என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் தமிழ் விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவில் நம்ம முக்கியமாக இந்த துவைதம் அத்வைதம் அப்படின்னா என்னன்றதை பற்றி Amarakavi ரொம்ப அற்புதமான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. அதை பற்றி என்னன்னு பார்க்க போகிறோம். நம்மளுடைய பாரத தேசத்தில் கலியுகத்தில் மூன்று மகா புருஷர்கள், 3 ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட் அப்படின்வாங்க, 3 வேதாந்த பள்ளிகளை கொடுத்துருக்காங்க. அந்த 3 வேதாந்த பள்ளிகளை முதல்ல ஸ்ரீ ஆதிசங்கரர் அத்வைதம் அப்படின்ற ஒரு விசாரணையை கொடுத்தார். அடுத்து வந்த மத்வர் துவைதம் அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை கொடுத்தார். அதுக்கப்புறமா வந்த ஸ்ரீ ராமானுஜர் விசிஷ்டாத்வைத்தியம்ன்ற ஒரு சித்தாந்தத்தை கொடுத்தார். இது தெரியும், இது காலங்காலமாக நம்ம இதை இந்த வேதாந்த விளக்கன்றது அதெல்லாம் பெரிய கடல் மாதிரி பெரிய நூல்கள். அதெல்லாம் ஆயிரம், அது என்னன்னா எல்லா தரப்பு மக்களுக்கும் அதை புரிய வைக்கணும் இல்லையா? அதுக்கு நிறைய வேதாந்த கருத்துக்கள் அதில் இருக்கும். அது அதனுடைய அவ்வளோ சுலபத்தில் யாரும் அதை படித்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. காரணம் என்ன, ஏகப்பட்ட உதாரணங்கள், எடுத்துக்காட்டு, அதாவது மனிதனுக்கு புரிய வைக்கிறதுக்கு பல வகையில் போய் இந்த வாழ்க்கையினுடைய அனுபவங்கள்லாம் எப்படிப்பட்டதாக இருக்குது, பிரபஞ்சத்துடைய தன்மையெல்லாம் அப்படி எல்லாம் உங்களுக்கு விரிவான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆனால் அமரகவியினோட நூல்களில் அதை பற்றி ஒரு அற்புதமான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதான் என்ன சொல்றாரு, போன பதிவில் சொன்னார், ரொம்ப முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்கணும். அத்வைத அனுபவம் ஒருத்தனுக்கு கிடைக்கலன்னா அவன் எந்த ஜென்மத்திலையும் பிரம்மத்தை உணர்ந்து கொள்ளவே முடியாது. இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அத்வைதம்னா ஒன்று தான், இரண்டற்றது. பிரம்மம் ஒன்று தான் சத்தியம். புரியுங்களா? மற்றதெல்லாம் ஜெகத் மித்யா, எல்லாமே மாய. அப்போது அப்படிப்பட்ட நிலை எதை குறிக்குதுன்னா அதுதான்ப்பா இந்த பிரபஞ்சம் சிருஷ்டியில் எல்லாம் ஒடுங்குது இல்லையா? அந்த ஜீவாத்ம சகல ஜீவன்களும் அண்ட சராச்சரம் கோள்கள் எல்லாம் போய் பிரம்மத்தில் ஒடுக்கம் காணுது இல்லையா? அதுதான் அத்வைதம். புரியுங்களா? அதுதான் சர்வசக்தி படைத்தது அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லை, அந்த திரும்பவும் மீண்டும் இந்த பிரபஞ்சம் தோணும் போது அந்த அந்த இச்சா மாத்திரனே சிருஷ்டின்றாங்களே, மீண்டும் எல்லாம் ஒரு நொடி பொழுது வருது இல்லைங்களா? அதுதான் பிரம்மத்துடைய பேராற்றல். அந்த அனுபவன்றது யாருக்கும் கிடைக்காதுப்பா. அது பிரம்மன் ஒருத்தனுக்கு தான் உரியது, புரியுங்களா? அதாவது நம்ம பார்க்கக்கூடிய தெய்வ சுரூபங்களாகட்டும், சிறு தெய்வங்களாகட்டும், தேவர்களாகட்டும், ரிஷி முனிகள் யாராக இருந்தாலும் சரிப்பா, எல்லாருமே அந்த ஒரு நிலையில் ஒடுக்கம் காண்றாங்க. திரும்பவும் இறைவன் படைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு திருவுள்ளம் கொள்ளும் பொழுது மீண்டும் அவங்கெல்லாம் பழைய நிலைக்கு அப்படி அப்படியே வந்துடுறாங்க, புரியுங்களா? இது ரொம்ப அற்புதம். அதுதான் அத்வைதத்துக்கும் துவைதத்துக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். ஆனால் உண்மையில் என்னென்னா, அத்வைத அனுபவன்றது நீ நீடிக்க முடியாதுப்பா, புரியுங்களா? நீ மறுபடியும் உன் நினைவுக்கு நீ திரும்பி ஆகணும். அதுதான் துவைத சித்தாந்தம் வலியுறுத்துது. இப்போது நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து மகான்களும் துவைத சித்தாந்தத்தில் தான் இருக்காங்க. அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா மத்தவர்கிட்ட அவர் மட்டும் அதில் கிடையாது. நீ பார்க்கக்கூடிய எல்லாம் அவதாரங்களாகட்டும், அதே மாதிரி 33 கோடி தேவர்களாகட்டும், ரிஷிகளாகட்டும், முனிவர்களாகட்டும், மெய்யடியார்களாகட்டும், ஆழ்வார்களாகட்டும், நாயன்மார்களாகட்டும், சித்தர்களாகட்டும், எல்லாருமே துவைதத்தில் இருக்காங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. துவைதம்னா அதாவது பிரம்ம சிருஷ்டியில் தனியாக பிரிஞ்சு போன ஜீவன் ஜீவன் தான். அது மீண்டும் பிரம்மத்தில் ஒருபோதும் ஒட்டாது. ஒட்டும், எப்போ ஒட்டும்னா வெறும் மகாபிரளயத்தில் போய் ஒட்டும், புரியுங்களா? எல்லாம் சர்வமும் நிர்மூலமாயிடுது இல்லையா? அந்த இடத்துல ஜீவனும் பிரம்மனும் ஒன்றா இருப்பாங்க. மறுபடியும் சிருஷ்டி தொடங்கும் போது ஜீவன் வேற பிரம்மன் வேற, தனித்தனியாக பிரிஞ்சிடும். அதுதான் துவைத சித்தாந்தம் தான் என்றைக்குமே சிறந்தது, புரியுங்களா? ஏன்னா அந்த மகான்களுக்கெல்லாம் ஐடென்டிட்டி இருக்கு இல்லையா? இன்றைக்கும் நம்ம வந்து திருமூலர்ன்ற திருநாமத்தை தானே கூப்பிட்றோம் இல்லைங்களா? நம்மாழ்வார்ன்ற திருநாமத்தை தானே கூப்பிட்றோம். அப்புறம் எல்லா அடியார்களுக்கும் பேர் இருக்கு இல்லையா? யாரும் அவங்க இறைவனோட போய் மெர்ஜா இல்லை. அதை நீங்கள் யோசிக்கணும். இறைவனோட போய் ஒன்று கலக்கிற நிலைன்றது ஒன்று இருக்குது. அது என்ன நிலைன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் சாயுஜ்ய பதவின்னு ஒன்று இருக்குது. சாயுஜ்ய பதவின்னு என்ன தெரியுங்களா? இது அருமையாக விளக்கியிருக்காங்க. 4 லோகங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம்னு பார்த்தோம். இந்த சாயுஜ்யம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இறைவனுடைய திருமேனியிலே போய் குடிக்கொண்டு இருக்கிறது, புரியுங்களா? அதுதான் சாயுஜ்ய பதவின்றது. அப்படின்னா என்னென்னா, அப்போ நீ அதில் மர்ஜாக மாட்ட, புரியுங்களா? அப்போது நீ ஐடென்டிட்டியோடு தான் இருப்ப. அதில் என்ன ஒரு பெரிய நன்மை அளிக்கும் கூடிய செயல் என்னன்னு கேட்டால், மறுபடியும் உன்னை தோற்றுவிக்கக்கூடியது உனக்கு தோற்றுவிச்சு உனக்கு ஏதாவது ஒரு தெய்வீக பணியில் அமர்த்திடுவாங்க, புரியுங்களா? அது மாதிரி ஈஸ்வரன் திருமேனியில் வாசம் பண்ணக்கூடிய ஜீவன்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரீ நாராயணனுடைய திருமேனியில் வாசம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி அம்பாள் சுரூபத்தில் வாசம் பண்ணக்கூடிய தெய்வ சுரூபங்கள் நிறைய இருக்குது. அதான் நம்ம பார்க்குறோம், 51 சக்தி பீடங்கள் பார்க்குறோம், எத்தனையோ அந்த தசமகா வித்யாலாம் பார்த்துருக்கோம் இல்லையா? அவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் பல லோகங்கள் நிர்வாகம் பண்ணுறாங்க, இருக்காங்க, அந்தந்த தனித்தன்மையோட அந்த தெய்வ சக்திகளுக்குரியது. ஆனால் அவங்க எந்த காலத்துலேயும் அம்பாள் ஆக மாட்டாங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஐடென்டிட்டி இருக்குது, அவங்களுக்கு நாமம் இருக்குது, ரூபம் இருக்குது, பேர் இருக்குது, தெய்வீக சக்தி படைத்த ஆற்றல் இருக்குது, தேவ சுரூபங்களாக இருக்காங்க. அவங்க என்றைக்குமே புரியுதுங்களா, அந்த பிரம்மத்தோட போய் ஐக்கியமாக மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறாங்க, துவைத சித்தாந்தம் தான் இருக்கிறதுலே சிறந்தது. நீங்கள் பார்க்கக்கூடிய யாராகட்டும், அத்தனை மகரிஷிகளாகட்டும், வேத வியாசர்லேருந்து அகஸ்தியர், அப்புறம் ஆங்கிரஸ், அதே மாதிரி அத்திரி மகரிஷி இல்லையா, துர்வாசர், பிருகு, இது மாதிரி சொல்லினே போகலாம். சப்த ரிஷிகள் இருக்காங்க. எல்லாரும் அவங்களுக்கு பேர் ரூபம் இருக்கா. யாரும் போய் பிரம்மத்தில் போய் ஒடுங்கி காணாமல் போயிடல. பிரம்மத்தில் ஒடுங்கிட்டேன்னா நீ காணாத போயிடுவ, புரியுதுங்களா? அதுதான் அங்கே தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அது பிரம்ம அந்த அந்த அதாவது துவைதம்தான் ஜீவன் வேற பிரம்மன் வேறன்னு சொல்கிறது. பிரிந்த ஜீவன் பிரிந்தது தான், அது எந்த காலத்துலையும் போய் பிரம்மத்தோட மீண்டும் ஒட்டாது. ஆனால் அத்வைதம் என்னப்பா சொல்லுதுன்னா, எல்லாமே ஒன்று ஒட்டும்பா, ஆனாலும் நீ அத்வைத அனுபவம் பெறாமல் நீ வந்து பிரம்மத்தை உணர முடியாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ அந்த பிரம்மனிஷ்டை அப்படின்ற நிலையில் அந்த தெய்வீகத்துக்குரிய நிலையை நீ தரிசிக்க முடியும், புரியுங்களா? அதுவும் எத்தனை நேரம்? ஃபியூ செகண்ட்ஸ், மில்லி செகண்ட்ஸ், அவ்வளோதான் நீ நிற்க முடியும் அதில், புரியுங்களா? யாராக இருந்தாலும் அவ்வளோதான் நிற்க முடியும். ஏன்னா அது சர்வசக்தி, அது வந்து இறைவனுக்கே உரியது. இறைவன் பரம்பொருள் ஒருத்தன் தான், அவன்தான் எல்லாத்தையும் சிருஷ்டிக்கிறான், புரியுங்களா? அந்த அந்த இது வந்து யாருக்குமே வராது, யாருக்குமே கிடைக்காது. ஈவன் சிவன், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் யாருக்குமே வராது. அந்த பரம்பொருள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட தான் அப்படிப்பட்ட சக்தி இருக்குது, புரியுங்களா? அதுதான் இச்சா மாத்திரம் நினைச்ச உடனே எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணுறோம், புரியுதுங்களா? அது எவ்வளோ பெரிய விஷயம் யோசிப்பேன். இப்போது அதெல்லாம் காலங்காலமாக ஆகிறது இல்லை இல்லையா? இப்போ ஒன்று சிருஷ்டி பண்ணால் எவ்வளோ கஷ்டன்றது பாருங்கள். இப்போ இறைவன் நினைச்ச உடனே மண் தத்துவம் வந்துச்சு, ஆகாயம் வந்துச்சு, நீர் வந்துச்சு, நெருப்பு வந்துச்சு, காற்று வந்துச்சு, வாயு வந்துச்சு, எல்லாமே இச்சாமா. அதே மாதிரி அண்ட கோளங்கள், சராச்சரங்கள், புவனங்கள், 254 புவனங்களுக்கு எல்லா உயிரினங்கள், 84 லட்சம் யோனி பேதங்கள், இப்படி இதனுடைய வரிசை முறையெல்லாம் வந்துடுச்சு. அந்த பேராற்றல்லாம் யாருக்குமே வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பேராற்றல் வந்து எந்த யாராகணும் இருக்கட்டும், பிரம்மஞானியாக இருக்கட்டும், அதே மாதிரி சப்த ரிஷிகளாகட்டும், யார் வேணா இருப்பான், துருவ நட்சத்திரம் இந்த மாதிரி சொல்கிறாங்களே பெரிய பெரிய ஆசனம், அவங்களுக்கெல்லாம் அந்த இறைவனோட பேராற்றல்ன்றது கிடைக்காதுப்பா. அது இறைவனுக்கே உரியது. அதுதான் அத்வைதம். அத்வைதம்னா அங்கே பிரம்மனை தவிர வேறு யாரும் கிடையாது. அவன் தான் சிருஷ்டிக்கிறான், அவன் தான் இந்த ஜெகத்தை நடத்துகிறான். அந்த ஜெகத் லீலா வினோதம்ன்றது அந்த பரம்பொருள்கிட்ட இருக்குப்பா அப்படின்றார். அப்போது நீ அத்வைத அனுபவம் பெறணும்னு என்ன அர்த்தம்னு கேட்டேன்னா, நீ அந்த நேரத்தில் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நின்னா போதும்பா. அந்த ஒரு சில வினாடிகள் நீ அத்வைத அனுபவத்தில் போய் ஓய்வு பெற்றேன்னா அப்போது உனக்கு அந்த பிரம்ம ஞானன்றது கிடைக்கும். அப்போ என்ன அர்த்தம், நீ எப்போ போகணுமோ போய் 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 அதை எடுத்துக்கணும், புரியுங்களா? நீ எந்தெந்த இதுக்கு உனக்கு நேரடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அதிலெல்லாம் நீ போய் ஆராய்ச்சி பண்ணி அப்படி கூட நீ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. எவ்வளோ இருக்குது இந்த இந்த பூமியிலே பல ஆயிரக்கணக்கான கோடி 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 தகவல்கள் கொட்டி கிடக்கு. அப்போ இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தில் எவ்வளோ தகவல் இருக்கும் பாருங்க. ஒரு ஒரு லோகத்தில் எவ்வளோ தகவல் இருக்கும், ஒரு ஒருவருடைய ஆட்சி முறைன்றது எப்படி எப்படிலாம் இருக்கும், அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் நீ இந்த அத்வைத அனுபவம் பெற்றால் தான் கிடைக்கும். ஆனால் நீ எந்த காலத்திலும் பிரம்மன் ஆக மாட்டேன், அது ஞாபகம் வச்சுக்கணும். பிரிஞ்சது பிரிஞ்சது தான்ப்பா. அதான் ரொம்ப ஆதிசங்கரர் சொல்கிறது அதுதான். அதனால தான் சித்தாந்தத்தை ப்ரிசெப்டுன்னுவாங்க. ப்ரிசெப்டுன்னு சொன்னீங்கன்னா சித்தாந்தம் பற்றிய அறிவுறுத்தல். இந்த சித்தாந்தம் ப்ரிசெப்டுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கரா ப்ரிசெப்டுன்னுவாங்க. ஸ்ரீ ஆதிசங்கருடைய ப்ரிசெப்ட் சித்தாந்தம் பற்றிய கொள்கை என்னன்னா இது அறிவுறுத்தல். இதான்ப்பா, இப்படிதான்ப்பா. பிரம்மம்னா அது இரண்டற்றது, ஒன்று தான். அதில் எதுவுமே போய் கலக்காது. கலக்கும், எப்போ கலக்கும்னா மகாபிரளயம். அது எப்போ ஒரு படத்து நடக்குது. மறுபடியும் பிரம்ம சிருஷ்டி தொடங்கும் போது எல்லாம் வந்துடும், புரியுங்களா? அப்போ தான் அந்த வேறுபாடெல்லாம், புரியுங்களா? பிரிஞ்சது பிரிஞ்சதுதான்னு துவைதம் சொல்லுது, புரியுதா? ஜீவன் ஏன்பா பிரிகிறான்னா ஐடென்டிட்டிப்பா. அவங்கவுங்களுக்கு ஒரு நாமம் இருக்குது, திருநாமம் என்பது இருக்குது. அந்த திருநாமத்தின் மூலியமாக தான் மகான்கள் வந்து அறியப்படுகிறார்கள், இல்லைங்களா? அது நம்ம பார்த்துருக்கோம். எல்லா மகான்கள் ஞானிகள்லாம் அவங்கவுங்க திருநாமத்தில் அவங்க அறியப்படுறாங்க. அவங்க எவ்வளோ பேருன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு ஒரு யுகத்தில் வாழ்ந்தவங்க பல பேர்கள். அதாவது கிருத்த யுகத்தில் வாழ்ந்தவங்கன்னா நிறைய. ஏன்னா அப்போல்லாம் உனக்கு அந்த தவம் பண்ணுறதுக்கு அற்புதமான சூழல் இருந்தது. திரேதாயுகம், துவாபர யுகம் எல்லாம். அந்த கலியுகத்தில் கொஞ்சம்தான். அது மிஞ்சி போச்சுன்னா ஆழ்வார்கள், நாயன்மார்கள், 18 சித்த புருஷன், அப்புறம் கொஞ்சம் வட இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த வரிசை முறை என்பது, புரியுதுங்களா? ஆனால் நமக்கு முன்னால் போன யுகத்துலலாம் நிறைய பேர் இருந்திருக்காங்க, சரிங்களா? அதுதான் நம்ம வந்து ஆழமாக விஷயம். அதனால் உனக்கு அத்வைத சித்தாந்தம் இருந்தால் கூட நீ மறுபடியும் துவைத சித்தாந்தத்துக்கு வரணும். அப்போ மூன்றாவது சித்தாந்தம் என்னென்னா ஜீவனுக்கும் பிரம்மனுக்கும் நடுவில் யார் இருக்காரு? ஆச்சாரியன் இருக்கார். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா குருவோட தயவு இல்லாமல் நீ இதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியாதுப்பா, புரியுங்களா? இந்த ரெண்டு சித்தாந்தத்தை நீ தெரிஞ்சுக்கணுன்னா உனக்கு கண்டிப்பாக குரு இருக்கணும். குரு தான் உனக்கு சொல்லிக் கொடுப்பார், புரியுங்களா? அத்வைத சித்தாந்தம் என்னன்றதை சொல்லுவார். நீ மறுபடியும் எதில் வந்து நிற்கணுன்றதையும் அவர் தான் சொல்லுவார், புரியுங்களா? ஆகையினால இந்த மூன்று சித்தாந்தங்களும் நம்ம வேதாந்த பள்ளிகளில் தலை சிறந்து விளங்கியது, புரியுங்களா? இதுதான் இந்து மதத்துடைய ஒரு ஆணிவேராக இருந்திருக்கு, புரியுங்களா? இந்த வேதாந்த கொள்கைகள் தான் ஆணிவேராக இருந்திருக்கு. இதை அடிப்படையில் வச்சு பல மகரிஷிகள் பல தெய்வீக விஷயங்கள்லாம் தொன்று தொட்டு நம்ம பாரத தேசத்தில் இடைவிடாமல் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது, இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம மறந்துடவே கூடாது, சரிங்களா? அதான் சொல்கிறார். இப்போது இந்த பதிவில் அமர்கவி ஒரு அற்புதமான வார்த்தையை குறிப்பிடுறார். Jiva and Brahma are different always. ரெண்டு பேரும் சேரவே மாட்டாங்கப்பா, புரியுங்களா? ஒரே ஒரு டைமில் தான் இணைவாங்க, புரியுங்களா? மற்ற நேரத்தில் பிரிந்த ஜீவன் ஜீவன் தான், திருப்பி பிரம்மத்தில் போய் எந்த காரணத்தை கொண்டும் ஒட்டிக்காது, புரியுங்களா? And never again to be in single operation, பார்த்தீங்களா? அது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைப்பா அப்படின்றது. This is Dvaita course which the benign truth. Benign ட்ரூத்னா இதோட ஒரு அற்புதமான ஒரு உண்மைன்றது எதுவுமே கிடைக்கும். இதனால ஆனால் இந்த சித்தாந்தங்களை சரியாக விளங்கி கொள்ளாதனால அந்த சண்டை சச்சரவு நிறைய நடந்திருக்கு சார். அது துவைதம் பெருசு, அத்வைதம் பெருசு, வேஷ, இப்படி இதுக்குள்ளே சண்டை போட்டு எவ்வளவோ பேர் மண்டையை ஓடிச்சுன்னு இருக்காங்க, புரியுதுங்களா? இதில் அமர்கவி தெளிவுபடுத்துகிறார். என்ன சொல்கிறாரு? அருமையாக சொல்கிறார். நீ வந்து அத்வைத அனுபவத்தை கண்டிப்பாக, அத்வைத அனுபவம் உனக்கு வரலைன்னா பிரம்ம ஞானமே வராது போ. ஆனாலும் நீ அதில் தொடர்ந்து நீடிக்க முடியாது. இறைவனுடைய பேராற்றல் என்பது அதனுடைய சக்தி எவ்வளோன்னு யாராலையும் அளவிட்டு சொல்ல முடியாது. ஏப்பா அந்த பிரம்மாண்டத்தையே படைச்சதுன்னா அதுக்கிட்ட எப்பேற்பட்ட சக்தி இருக்கும். நீ அந்த ஞானத்தில் போய் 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 கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து, அதுக்கு தான் அந்த பிரம்மனிஷ்டன்றது பயன்படுது, புரியுங்களா? அப்போ நீ என்ன வரப்ப நீ மறுபடியும் நீ துவைதத்துக்கு வரணும்பா. ஜீவன் வேற பிரம்மன் வேற, புரியுங்களா? துவைதம் அதான் சொல்லுது, பிரிந்த ஜீவன் மறுபடியும் பிரம்மத்தோட ஒட்டாது, பிரிந்தது பிரிந்தது தான், புரியுங்களா? ஆனால் அதுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. அதாவது என்னன்னா நீ இந்த பிறப்பிறப்பு நச்சு சூழல்ல நீ வெளில வந்துடலாம். அதுதான் துவைத சித்தாந்தம். பிறப்பிறப்பு சூழல்லேருந்து வெளியில் வர்றது தான் அந்த சம்சார சாகத்துலேருந்து வெளியில் வரணும். இல்லை சொல்லப்போனால் இந்த மூன்று உலகங்கள் ஆட்சியிலேருந்து நீ விடுதலை பெறணும். அல்லது இந்த விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை இதெல்லாம் ஆட்சியிலேருந்து விடுதலை பெற்று நீ துரியம் என்ற நிலைக்குள்ளே வந்துட்டேன்னா நீ அந்த லோகங்களெல்லாம் நீ அறியணும். அப்போது நீ வந்து துவைத சித்தாந்தத்துக்குள்ளே வந்துட்ட அப்படின்றது அர்த்தம், புரியுங்களா? இதுதான் ரொம்ப அற்புதமான உண்மை. அப்படி நீ துவைத சித்தை அடையணும்னா விசிஷ்டாத்வைதம் தான் உனக்கு உதவி செய்யும். ஆச்சாரியன் தான் வந்து உனக்கு அருள் கொடுப்பார், புரியுங்களா? அவர் மூலியமாக தான் நீ இந்த உண்மைகள்லாம் தெரிஞ்சு எதில் கரெக்டான வழி இருக்குது, எப்படி இதெல்லாம் தக்க வச்சுக்கணும் அப்படின்ற வழிமுறையை ஆச்சாரியன் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படி சொல்கிறார். What did Sankara preach as Advaita? பார்த்தீங்களா, சங்கரா என்னப்பா சொன்னார் அத்வைதத்தில்? என்ன சொன்னார்? It did not mean any better. All souls lay in one axis, that is the theme of his teaching. எல்லா உயிர்களும் ஒரே இடத்துல ஒடுக்கம் காணும். எப்போ? பிரளயத்தில், மகா பிரளயத்தில் சிற்றுயிர் பேருயிர் அல்லது காஸ்மிக் செல்ஃபு இண்டிவிஜுவல் செல்ஃப் எல்லாம் ஒரே சிங்கிள் ஆக்சிஸில் வந்தது, ஒரே அச்சில் வந்து உட்காந்துருது. அதான் அத்வைதம், புரியுங்களா? அப்போது பிரம்மத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாதுப்பா. அங்கே இருக்கிறது பிரம்மம் ஒன்று தான், புரியுங்களா? ஆனால் அது வந்து பேரமைதியினுடைய ஆழத்தில் இருந்தது. அதாவது கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ்னு. பேரமைதினா அது தூங்கின்னு இருக்கல, அது எப்போ வேணாலும் அது வந்து வெளியில் வந்துடும். அதுதான் இப்போ இந்த விஞ்ஞானம் கூட இதான் சொல்லுது. இது இந்த பிரபஞ்சம் எப்படி தோணுது அப்படின்றதுக்கு இந்த விஞ்ஞானம் வந்து ஒரு கொள்கையை வைக்குது. பிக் பேங் தியரின்வாங்க. பெருவெடிப்பு நிகழ்ந்ததுப்பா, அது நிகழ்ந்த உடனே எல்லாமே வந்துச்சுன்றான், புரியுங்களா? அதுக்கு முடிவே கிடையாது, எக்ஸ்பேன்ஷன் போயினே இருக்குன்றான். ஆகாயத்துக்கு ஒரு முடிவு கிடையாது, ஒரு எண்டே கிடையாது. அது விரிவடைஞ்சினே போகுது. எவ்வளோ விரிவுன்னு எவனாலும் அதனுடைய ஆழத்தை தொட்டவனும் கிடையாது, அதனுடைய அவுட்டரில் என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? அவுட்டரே இல்லாத ஒன்று எதுன்னா அது ஆகாயம் ஒன்று தான், புரியுங்களா? அது அவுட்டர்ன்றதே கிடையாது. அது எங்கே இருக்கோ அதான் ஆகாயம், புரியுங்களா? விரிவடைஞ்சினே போகுது, எல்லை இல்லாமல் விரிவடைஞ்சின்னு போகுது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? அதை தான் நம்ம வந்து போன பதிவில் ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தார். All souls lay in one axis அப்படின்றார். That is the theme of his teaching. அதான்ப்பா அவருடைய ஆதிசங்கரருடைய அந்த சித்தாந்தம், புரியுங்களா? சித்தாந்தம் எதைப்பா அறிவுறுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே ஒரே மையத்தில் வந்து ஒடுக்கம் காண்பா, அது மகாபிரளயத்தில். அப்போது அங்கே பிரம்மத்தை தவிர வேற ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்றார். That is the fact beyond dispute. இதை யாராலையும் மறுக்க முடியாது. யாரை மறுக்க முடியுமா? சிருஷ்டிக்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது இல்லையா? பிரம்மன் தானே இருந்தது. அதை தவிர யார் இருந்தாங்க? இதை யாராலும் மறுக்க முடியாது இல்லையா? சிருஷ்டிக்கு முன்னாடி என்ன பண்ணதுன்னா எதுவுமே கிடையாதுப்பா. பூமி கிடையாது, வானம் கிடையாது, ஆகாயம், நீர், பஞ்சபூதங்களும் கிடையாது, உயிரினங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ எல்லாம் அந்த பேரமைதியின் ஆழத்தில் ஓய்வு கொண்டு இருந்தது, புரியுங்களா? அதான் அது வந்து அதுக்கு தான் கிரியேட்டிவ் சைலன்ஸ். கிரியேட்டிவ் சைலன்ஸ் எப்போனா அது மறுபடியும் தொடங்கிடும், புரியுங்களா? அதுதான் அதுக்கிட்ட இருக்கிற தனி சிறப்பு.
What does it matter if it were so or otherwise, so long as souls are different in their origin and support in nature? பார்த்தீங்களா? This is the diversity in unity. அதாவது அந்த ஒருமையில் வேற்றுமை, புரியுங்களா? எல்லாம் பரமாத்மா கிட்டே இருந்தது. ஆனால் அந்த இச்சா மாத்திரனே சிருஷ்டின்னு நினச்சோன்னே எல்லாமே பல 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 பலன்னு பிரிஞ்சு வந்துடுச்சு. Say so in the rest of your life with whom you come across that that is my order and the truth of things. அதாவது என்ன சொல்றாரு, அமரகவியுடைய வாழ்க்கையில் இந்த சங்கரருடைய விளக்கியிருக்கார் இல்லையா, அந்த அத்வைத அனுபவத்தை பற்றிலாம் ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தை நேரடியாக ஒரு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிட்டும் அப்படின்றது அந்த திருவாக்கு எடுத்து சொல்லியிருக்கு இல்லைங்களா? அதாவது இந்த பிரம்ம ஆதிசங்கரருடைய அத்வைத சித்தாந்தத்தில் முதல்ல வருது எதுனா பிரம்ம விசாரம், அதுக்கடுத்தது பிரம்ம பாவனை. பிரம்ம பாவனை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லைன்னா நீ அந்த அந்த தெய்வீகத்தை உணரவே முடியாது. அதாவது டெக்னிக்கலாக சொல்லப்போனால் நீ பெருமூளையின் ஆதிக்கத்தை சிறுமூளையினோட ஆதிக்கத்துக்கு வரணும், ஃபிசிக்கல்லேருந்து ஹாஸ்டலுக்கு வரணும், அந்த ஷிஃப்ட்டு நடக்கணும். அப்போ தான் நீ அதெல்லாம் உணர தொடங்குவ. அதுக்கப்புறம் உனக்கு அந்த பிரம்மனிஷ்டை என்பது கிடைக்கணும். அது பயிற்சி. ரெண்டு எண்ணங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு சைலன்ஸில் போகிறது. அப்போ உனக்கு என்னப்பா கிடைக்கும்னா அதில் பிரம்ம உபதேசம் கிடைக்கும்பா. பிரம்ம உபதேசம் தான் இறைவனுடைய திருவாக்கு கேட்ப, புரியுங்களா? அதுதான் இந்த நூலே அதை தானே சொல்லுது. இந்த அமரகவியுடைய நூல்லாம் என்னப்பான்னு கேட்டால் பிரம்ம உபதேசம்பா, இறைவனுடைய திருவாக்கு சொன்ன விஷயங்கள்ப்பா. அப்போ அது மூலியமா நீ என்னப்பா அடைவேன்னா பிரம்ம ஞானம் அடைவாய், புரியுங்களா? அப்படி நீ பிரம்ம ஞானம் அடைஞ்சிட்டா நீ இப்போ அடைய போகிற இலக்கு எதுன்னா அதுதான்ப்பா பிரம்ம நிர்வாணம். அப்படி நிர்வாணம்ன்றது விவரிக்க இயலாத ஒரு அற்புதமான நிலை, புரியுங்களா? அந்த நிலைக்குள்ளே நீ வந்துடுவ. இதனுடைய முடிவில் என்ன கிடைக்கும்னா பிரம்ம விருத்தி. பிரம்ம விருத்தின்னா சித்த விருத்திக்கு எதிர்ப்பதம். நீ எதில் உட்காந்துருக்கன்னு சித்த விருத்தியில் உட்காந்துருக்க, உன் எண்ணம் வந்து அலைப்பாஞ்சினே இருக்கும். அங்கே பிரம்ம விருத்தினா அது தெய்வீக ஞானமாக மாற்றப்படும். இதுக்கு பதிலாக அது இருக்கும், புரியுதுங்களா? மனிதனுடைய கர்ம வினை பயன்களுக்கு அப்புறமா என்னப்பா இருக்கும்னா அது பிரம்ம விருத்தி, அதில் போயிடும் அப்படின்ற. அதுதான் இதனுடைய முடிவு. என்னன்னா நீ அங்கே தான் நீ உணர்வ, பிரம்மம் தான் சத்தியம், ஜெகத் மித்யா பிரம்ம சத்தியம்னு உணர்வ. ஆனால் நீ மறுபடியும் ஜீவனாக வந்துடுவ, துவைதத்துக்கு வந்துடுவ. நீ ஜீவனாக வந்துட்டேன்னா நீ உனக்கு சுய அடையாளம் இருக்குது. சுய அடையாளம் இருந்தாகணும், இல்லைன்னா நீ பிரம்மத்தை போய் நீ ஒட்டிக்க முடியாது. ஒட்டலாம், அது பிரளயத்தில் தான் ஒட்ட முடியும். மற்ற நேரத்தில் நீ அதை என்னன்னு உணர்ந்துட்டு சரி சார் அப்படி போய் உணர்ற நேரம்னா ஒரு சில வினாடிகள்ப்பா, அவ்வளோதான். அவ்வளோதான் உனக்கு அந்த அவகாசம். அந்த பேராற்றல்லாம் உன்னால் தாங்க முடியாது, புரியுதுங்களா?
சர்வ பிரபஞ்ச ஞானம் உதயம் ஆகுதுன்னா நான் விளையாட்டானா சகல பிரம்மாண்டமும் தெரிஞ்சு அப்படிலாம் ஆச்சுன்னா யாராக இருந்தாலும் மண்டை கொலாப்ஸ் ஆகிடும். புரியுதுங்களா? நீ திரும்பி உன்னுடைய நிலைக்கே நீ திரும்பி வந்துடுவ. சரிங்களா? இதுதான் இந்த மூன்று சித்தாந்தங்களுடைய அடிப்படை உண்மை என்பது ஒரு தெளிவான கண்ணோட்டத்துடன் அமர்கவியினால் எடுத்து விளக்கமாக சொல்லப்பட்டுள்ளது. அன்பர்களே, இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் நாளைய பதிவில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.